பிதா, சுதன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மகிமை மிக்க தூய மைக்கேல் அதிதூதரே, உமது அருள் பார்வையின் கீழ் இந்த நாளை ஆரம்பிக்கிறேன். இன்றைய வாழ்வின் ஒவ்வொரு கணமும் உமது பாதுகாப்பில் நிறைவோடிருக்க வேண்டும் என கருதுகிறேன். ஓ புனித மைக்கேல் அதிதூதரே, எல்லா தீமைகளிலிருந்தும் என்னை காத்தருளும். உம்மை நோக்கி விழிகளை உயர்த்தி உம்மிடம் பரிந்துரைக்கிறேன். சர்வ வல்லமையுடைய இறைவா, இந்த புது பொழுதை எனக்கு அருளியமைக்காக உம்மை வணங்குகிறேன். இன்றைய நாள் முழுவதும் நீர் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். தூய மைக்கேல், விண்ணக படைகளின் தலைவரே, உமது வல்லமையால் எல்லா தீய சக்திகளையும் வெற்றி கொண்ட நீரே எனக்காகவும் என் குடும்பத்தினருக்காகவும் உமது பாதுகாப்பினை வழங்குவீராக. திருச்சபையின் உண்மையான காவலரே, எதிரியின் சூழ்ச்சிகளிலிருந்து எங்களை விடுவிக்க நம் பக்கத்தில் நிலைத்திருக்க வேண்டுகிறேன். நம் நம்பிக்கையை உறுதியாக்க, நட்பண்புகளின் பாதையில் நடக்க எனக்கு உதவும், சோதனைகளை எதிர்த்து தைரியமாக நிற்க செய்யும். என் எண்ணங்கள் தூய்மையாக இருக்க, என் செயல்கள் இறையருளுக்கேற்ப அமைய, எனது வழி ஒளிமிக்கதாக மாற்ற, கடவுளின் ஆசீர்வாதத்திற்குரியவனாக விளங்க உமது ஆசி மற்றும் வழிநடத்தலுடன் என்னை நடத்துவீராக. என் குடும்பத்தினரை, நண்பர்களை, என்னை சுற்றி உள்ளவர்கள், அவர்கள் அனைவரும் உமது அருள் பாதுகாப்பில் நிலைத்திருக்க வேண்டும். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களைக் காத்தருளும். நான் வலிமையுடன் இருக்கவும், கடினங்களில் தைரியமாக இருக்கவும், எல்லாச் சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு உண்மையுள்ளவனாக இருக்கவும் செய்யுங்கள். விண்ணக இளவரசே, இன்றும் எப்போதும் என்னை காப்பாற்றுங்கள். புனித மைக்கேலே, என் அறிவை ஒளிரச் செய்யுங்கள். உண்மைக்கு என் கண்களை திறக்கச் செய்யுங்கள். என் வார்த்தைகளில் ஞானத்தையும் என் செயல்களில் அன்பையும் தாருங்கள். என் பாதையை ஒளிரச் செய்யுங்கள். நேர்மை மற்றும் உண்மையில் என் அடிகளை வழிநடத்துங்கள். நல்ல முடிவுகளை எடுக்க எனக்கு உதவுங்கள். ஞானத்துடன் பேசவும், அன்பு மற்றும் நீதியுடன் செயல்படவும் உதவுங்கள். அவசர முடிவுகளிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். நீதியானதை உணர எனக்கு உதவுங்கள்.
கடவுள் எனக்காக வகுத்துள்ள பாதையை பின்பற்ற பயமோ தயக்கமோ இல்லாமல் இருக்க உதவுங்கள். பசாசின் வஞ்சக சூழ்ச்சிகளில் எங்கள் துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு இறைவனிடம் கொண்டு சேர்த்தருளும் விண்ணகப்படையின் தலைவரே. தூய மைக்கேல், தூய கபிரியேல், தூய ரபேல் அதிதூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.